தூத்துக்குடி அந்தோனியார் கோவில் அருகே 4 மாத குழந்தை கடத்தப்பட்டிருக்கிறது. தூத்துக்குடி அந்தோனியார் கோவில் அருகே சாலையோரத்தில் தாயுடன் உறங்கிக் கொண்டிருந்த 4 மாத கை குழந்தையை கடத்தி இருப்பதாக புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் முத்துமோகன் வழங்க கேட்கலாம். முத்துமோகன், இது குறித்தான விவரங்களை பதிவு செய்ய.
வணக்கம் ஸ்ரீதர். தூத்துக்குடியில் அந்தோனியார் கோயில் திருப்பகுதியில் கோயில் அருகே சாலையில் உறங்கிக் கிடந்த சந்தியா என்ற இளம்பெண்ணின் 4 மாத பெண் குழந்தையை மர்ம நபர்கள் கடத்தி சென்றுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் குழந்தை கடத்தலில் ஈடுபடுவதாக சமூக வலைதளங்களில் பல்வேறு செய்திகள் வந்துள்ளது. பொதுமக்களிடையே பீதி கிளப்பியுள்ளது. இந்நிலையில் தூத்துக்குடியில் வேலூரை சேர்ந்த சந்தியா என்ற கைம்பெண் தனது 4 மாத பெண் குழந்தையுடன் கடந்த 4 மாதங்களுக்கு வந்து தூத்துக்குடி அந்தோனியார் பகுதியில் சாலையில் தங்கி பிச்சை எடுத்து பிழைப்பு நடத்தி வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று இரவு சந்தியா தனது 4 மாத கை குழந்தையுடன் சாலையில் படுத்து உறங்கியுள்ளார். அப்போது அதிகாலை 3 மணி அளவில் மர்ம நபர் ஒருவர் அவரது கை குழந்தையை திருடி கடத்தி சென்றுள்ளார். இதைத் தொடர்ந்து அப்ப உறங்கிக் கொண்டிருந்த சந்தியா எழுந்து பார்க்கும்போது குழந்தையை இல்லாத கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். இதைத் தொடர்ந்து சந்தியா மத்திய பாகம் காவல்துறையில் புகார் அளித்தார். இதைத் தொடர்ந்து அந்த பகுதிக்கு விரைந்து வந்த காவல்துறையினர் மற்றும் தனிப்பிரிவு போலீசார் குழந்தை கடத்தை சென்ற நபர்களை தேடி வருகின்றனர். சிசிடிவி காட்சிகள் அடிப்படையிலும் குழந்தை கடத்தலில் ஈடுபட்டது யார் என்பது குறித்து தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் தூத்துக்குடியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குழந்தை கடத்தலில் ஈடுபட்டுள்ள சம்பவம் தூத்துக்குடியில் பொதுமக்களிடையே அதிர்ச்சியையும் மற்றும் பீதியையும் கிளப்பியுள்ளது. ஸ்ரீதர்,
தகவலுக்கு நன்றி முத்துமோகன்.